Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் விதி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு விதி என்ன மாதிரி பலனை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா, ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய 2025இல் வரக்கூடிய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதம் நீங்கள் பாதுகாப்பாக உணரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க ரொம்பவே ஒரு பாதுகாப்பை உணர போறீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கிய கிரகங்களான சனி மற்றும் குரு ஆகிய கிரகங்களின் நிலையும் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு அனைத்து மகத்தான நன்மைகளையும் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கன்னி ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில பிறக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் சனி மற்றும் குரு இரண்டு கிரகங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு விதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். அதாவது இரண்டு விதமான பலன்களும் சேர்ந்து கிடைக்கும் போது அது நன்மையான பலன்கள் மட்டுமே உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதுவரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கன்னி ராசினியர்கள் பலவிதமான கஷ்டங்களை தாண்டி பலவிதமான தடைகளை தாண்டி வந்திருப்பீங்க. பிறக்கக்கூடிய 2025இல் உங்களுடைய தலை விதியே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிறக்கக்கூடிய 2025இல் கன்னி ராசினியர்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள், நீங்க நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னதான் இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்ற தகவலை வாங்க பார்க்கலாம். அதாவது 6ஆம் வீட்டில் சனியும் மற்றும் 9ஆம் வீட்டில் குருவும் உங்களுடைய ராசியில அமர்ந்து இருக்கிறார். இதனால உங்களின் 2வது மற்றும் 9ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஜனவரி 28ஆம் தேதி முதல் 7வது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பெரும்பாலான பலனை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான பலன் அப்படின்னு சொல்லும்போது இந்த காலகட்டத்தில் நீங்க ஆசைப்பட்ட ஒரு பொருளாக இருக்கட்டும், வீட்டிற்கு ஏதாவது ஒரு தேவையான பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா ஜனவரி 21ஆம் தேதி முதல் 8ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில 10ஆம் வீட்டில் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு உங்களுடைய துணையுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையலாம். இதனால கன்னி ராசி நேயர்கள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்க அனுசரித்து போகலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அது மட்டுமின்றி உங்களுக்கு தொழிலிலும் சவால்கள் எழலாம். அதாவது இதுவரை உங்களுடைய தொழில எப்பேற்பட்ட ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சவாலான ஒரு வாழ்க்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுக்கு முந்தைய காலகட்டத்திலும் சரி உங்களுக்கு தொழில் ரீதியா சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். இந்த ஜனவரி மாதத்தில் கஷ்டங்கள் குறைந்தாலும் சவாலான சூழ்நிலை கண்டிப்பா எழக்கூடிய ஒரு அமைப்பு கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல 12ஆம் வீட்டிற்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன்க. சூரியன் உங்களுடைய ராசியில 5ஆம் வீட்டில் அமர்கிறார். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை இந்த காலகட்டம் சோதிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் கன்னி ராசி நேயர்களுக்கு சோதனை நிறைந்த மாதமா இல்லாமல் சோதிக்க போகிற ஒரு மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் கடினமான சூழ்நிலையும் சரி, அதே போல உங்களுடைய புத்திசாலித்தனத்தை இந்த நேரத்தில் நீங்க சரியாக பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு கடினமான நிலை ஏற்பட்டாலும் நீங்க புத்திசாலித்தனமா அந்த விஷயத்தை எப்படி முடிக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா இந்த மாதிரி விஷயத்த நீங்க நினைத்தபடி செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் சம்பாதிப்பதில் வெற்றி கிடைக்கலாம். வெற்றிகரமான தொழிலதிபராக வெளியே வர கடுமையாக உழைத்து வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசி நேயர்கள் எப்போதுமே கடினையாக நேர்மையாக உழைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடின உழைப்புக்கு இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பா விடை தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க கடின உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக தெரியலாம். அதே போல சுப கிரகமான குரு இருப்பு சந்திரனின் ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருப்பதால் கன்னி ராசினியர்களுக்கு படிப்பில் சிறப்பாக செயல்படுவீர்கள். இதனால மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்கலாம். இந்த ஜனவரி மாதம் மாணவர்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கலாம். மாணவர்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய படிப்பில் முழு கவனத்தை செலுத்தி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் நிறைந்த மாதமா ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசியில 4ஆம் வீட்டின் அதிபதியான குரு 9ஆம் வீட்டில் அமருவதால் உங்களுடைய குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி இருக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய 2025 இந்த ஜனவரி மாதம் முதல் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி கண்டிப்பா நிலவ போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவுகளை வளர்ப்பதில் நீங்க வெற்றி பெறுவீர்கள்.
இந்த மாதிரி விஷயத்தில் கன்னி ராசினியர்கள் அதிக கவனத்தை செயல்படுவீங்க. அதே போல இந்த மாதிரி விஷயத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு உங்களுடைய ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உறவுகள், உறவினர் விஷயத்தில் நீங்க நன்றாக யோசித்து கண்டிப்பா செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால உறவுகள் ரீதியா கன்னி ராசினியர்களுக்கு எந்தவித பிரச்சனையுமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவுகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அதனால அவர்கள் மூலம் உங்களுக்கு சில உதவிகளும் இந்த நேரத்தில் கிடைப்பதற்கான ஒரு அறிகுறி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு ஏழாவது வீட்டில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கிறார். இதனால இந்த ஜனவரி மாதத்தில் நீங்க உங்களுடைய துணையுடன் நல்ல உறவை வளர்த்து கொள்வது நல்லதுங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஈர்ப்பை பெறுவதில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல உறவுகள் நீடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவு என்ன மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு தலைவலி, செரிமான பிரச்சனைகள் தவிர பெரிய அளவில் உடல்நிலை பிரச்சனையுமே எதுவுமே இருக்காதுங்க. உடல் ரீதியாக தொந்தரவு வந்தால் இந்த மாதிரி சிறு தொந்தரவு மட்டுமே வரும் அப்படின்னு சொல்லலாம். சிறு தொந்தரவாக இருந்தாலும் அதை உடனடியாக நீங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு சரி செய்து கொள்ளலாங்க. ஸோ பெரிய அளவில் பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் இந்த ஜனவரி மாதத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏழாம் வீட்டில் ராகு மற்றும் முதல் வீட்டில் கேது இருப்பதால் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராகுவும் கேதுவும் கன்னி ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் ரீதியான பெரிய அளவுல பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த ஜனவரி மாதத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பெருமாளை தினமும் நீங்க மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரலாம், கவலைகள் இதனால நீங்களாம். தினமும் உங்களால் ஆலயங்களுக்கு செல்ல முடியவில்லை அப்படின்னு நினைப்பவர்களுக்கு வாரத்தில் ஒரு முறை பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரலாங்க. இந்த மாதிரி செய்ய முடியாதவர்கள் தினமும் வீட்டிலிருந்தபடியே பெருமாளை முழு மனதார முழு நம்பிக்கையோடு வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகலாம். ஸோ இந்த பரிகாரத்தை முடிந்த அளவுக்கு கன்னி ராசினியர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல பிறக்கக்கூடிய 2025 ஜனவரி மாதத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, அவங்களுடைய தலைவிதி எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கன்னி ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்போது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.